ரெண்டு கோழி வந்துடும் வரணும்.
ஆஹா அம்மா, என்ன இது? பாயிருந்து அம்மா நாடகம் என்று தெரியுது. இப்போது அந்த அம்மன் நேரத்தை தீப தூவி அழகு செய்ய வேண்டும். அம்மா தாயே அம்மா, மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காயம்மா நீ மருளா
நீ மருளாடி வந்திடம்மா.
உருப்பை பருப்பை மலர்கொடுக்கே உரும்பி மேலத்தானொடுக்கே சித்தாங்கு ஆடை கட்டி
ஆடை கட்டி அம்மா நீ சீறி எழுந்திடம்மா.
மேல்மலையனூரில் கோவில் கொண்டே என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே
ஆத்தாளி அழைக்கின்றோம் ஆடி இங்கே வந்திடம்மா.
அம்மா. மேல்மலையனூர் அங்காள ஆத்தாளி திருசூலியே மேல்மலையனூர் அங்காளியே
தாயே அம்மா,
மாகாளி திருத்தூளியே சொல்ல வாடியம்மா.
உலகாக்கும் தெய்வம் அம்மா.
அம்மா மலையனூர் எங்காளியே மாகாளி திருத்தூளியே
சித்தாங்கு ஆடை கட்டி
ஆமாம்மா,
சித்தாங்கு ஆடை கட்டி
தாயே
தமிழேறி
சித்தாங்கு ஆடை கட்டி
தேரோடும் அம்மா ஓடோடி வருபவளே, அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காளை
அந்தரிய சுந்தரியே எனங்கால ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே அழகாக அமர்பவளி அம்மம்மா மலையனூர் அங்காளி.
ஆலய வாசலிலே
அம்மா
அம்மா உனக்கு அலங்கார தோரணமா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள மேல்மலையனூரில் கோவில் கொண்டே என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளை அழைக்கின்றேன்.
ஆடி இங்கே வந்திடம்
தாயா ஓடியா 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 அம்மா
விளக்கு ஒளியினிலே வாக்கு சொல்லிடம்மா.
ஓடியா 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 அம்மா
காட்சி சொல்லிடமா, நாவிற்கு நுழைவினிலே, நாவிற்கு நுழைவினிலே இந்த மக்கள் கூரை சொல்லிடமா அம்மம்மா.
மாங்கல்யம் காத்திடமா, அடி மக்கள் குறை தீர்த்திடமா, அடி மாங்கல்யம் காத்திடமா, அடி மக்கள் குறை தீர்த்திடமா. ஆடி வரும் தேரினிலே அம்மா அடி அந்தரிய சுந்தரியே, அடி அங்காள ஈஸ்வரியே, அடி அந்தரிய சுந்தரியே. அம்மா சமய போறத்தானே அடி சக்கரிய எந்த முன்னு, அடி சமய போறத்தானே அடி சக்கரிய எந்த முன்னு,
அம்மனுக்கு
மாறும் அம்மா.
அடி முக்கோண சக்கரத்து முத்தாக வடிவே.
ஆஹா அம்மனுக்கு,
ஓம் சக்தி. இந்த அழகான வேளையிலே அன்பு உள்ளம் கொண்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் நமது வெள்ளாமலை கிராமத்தைச் சேர்ந்த பி மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். அதே போன்று அன்பு உள்ளம் கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் சி புண்ணியக்கோட்டி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் அடியன் எனக்காக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஆஹா அம்மனுக்கு தீப தூபர் அழுதி விட்டோம். இப்போது இந்த பாரிஜாத மலை அம்மனுக்கு மாலையாக சூட வேண்டும்.
ஓம் சக்தி.
அம்மா இப்போது பூலோகம் செல்ல வேண்டும்.
ஊர்வசி,
யாரது? யாரம்மா?
ஊர்வசி, நான் தெரியவில்லையா அவருடைய கண்களுக்கு?
யாரது? யார் என்று தெரியவில்லை தாயே.
நான் தான் கைலாயத்தில் இருக்க வேண்டிய பரமேஸ்வரன் இடபாகத்தில் இருக்க வேண்டிய உமா மகேஸ்வரி பேசுகின்றேன்.
அம்மா தாயே,
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையவள், அங்காள ஈஸ்வரி, 108 அவதாரம் அளிக்கக்கூடியவள், சண்டி, சாமுண்டி, கருமாரி, முத்துமாரி, தண்டுமாரி, மேல் மலையுடைய அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்துடைய ஓம் சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, பல அவதாரம் அளிக்கக்கூடியவள் நான். ஆயிரம் கண்ணுடையவள் அங்காள பரமேஸ்வரி. நான் தான் அம்மன் அவதாரத்தை பேசுகின்றேன்.
அம்மா தாயே,
பாய் அணிந்து இருக்க வேண்டிய ஆலயத்தை என் நாட்டு மக்கள், பாமர் மக்கள் அனைவரும் கவனிப்பதே கிடையாது. வருடத்துக்கு ஒரு முறை எனக்கு காப்பினை அணிந்து பூவாத்தல் செய்வதே கிடையாது. அது மட்டும்தானா? நீ யார்? தேவலோகத்திலே தேவேந்திர சபையிலே நாட்டியம் ஆடக்கூடிய ஊர்வசியானவள் பாரிஜாத மலருக்கு தண்ணி ஊற்றி வந்தாய். தண்ணி ஊற்றி முடிந்தது, மலைகளாம் பூத்து குலுங்கியது. ஒவ்வொரு மலையாக பறித்து ஆரமாக தொடுத்து எனக்கு மாலையாக அணிவித்திருக்கின்றாய். மாலையாக அணிவித்ததனால் நான் மனமுகந்து உனக்கு ஒரு பரிசு அளிக்கப் போகின்றேன்.
என்ன பரிசு தாயே அது?
எனக்கு தீப தூப ஆராதனை செய்ததினால் என்னுடைய சூலாயத்தில் இருக்க வேண்டிய மரகத என்ற மாலையை உனக்கு நான் பரிசாக அளிக்கின்றேன், பெற்றுக்கொள்.
அப்படியாகட்டும் அம்மா.
ஊர்வசி, நில்.
அம்மா,
நான் கொடுத்த மாலையை இப்போது நீ கழுத்தில் அணிவிக்கவே கூடாது.
எதற்கு?
ஏனென்றால் எனக்கு தீபதூப ஆராதனை செய்ததினால் உன் உடல் முழுவதும் வேர்வை துளியாக இருக்கிறது.
அப்படியா?
ஆனால் என்னுடைய சிலைக்கு பின்புறமாக இருக்க வேண்டிய தடாகத்தில் இறங்கி நீ நீராடி விட்டு பிறகு நான் கொடுத்த மாலையை அணிந்து கொள்ள வேண்டும். போ போ ஓ.
அப்படியாகட்டும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
எங்கே சென்று விட்டால் ஊர்வசி? அவளை தான் தேடிக்கொண்டு வருகிறேன்.
தேவருக்கெல்லாம் தலைவர் உனது தந்தை தேவ இந்திரன். அவர் என்ன சொன்னார்?
தெரியாதா உனக்கு என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார்?
ஏய், ஊர்வசிக்கு என்ன கட்டளை இட்டார்?
பாரிஜாத மலர்களுக்கு மலர்களை களவு செல்லாத வண்ணம் புறப்படடா பாரிஜாத மலர்.
நீர் ஊற்றுவதற்காக சொன்னார். எனது கடமை பாதுகாக்க சொல்லியிருக்கிறார். புறப்படு புறப்படு, ஓடிவா ஓடிவா.
டேய் இந்த பையா, டேய் தபர்ரா, தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலர் தோட்டம் மலர்கள் காணவில்லை. இந்த மலர்களை யார் பறித்திருப்பார்? இதை தேவேந்திரனுக்கு தெரிந்தால் நமக்கல்லவா ஆபத்து. அச்சயன் ஓடுகிறார், எங்குதான் செல்கிறான் என்று
யார்கிட்ட பேசிக்கிறீங்க? ஏய், புறப்படு, பாரிஜாத மலர் தோட்டம்.
ஓடு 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 ஓடு.
ஆஹா, அம்மன் வைத்த வண்ணம் நீராடி விட்டு நாம் ஆடை அணிந்து கொள்ளலாம். சந்தோஷமா ஆடிக்கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா? பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பின்னின்று எண்ணி பேசாமல் வந்த
ஏய், ஓடி வாடா, ஓடி வாடா. நீர் ஊட்டு வந்தா
ஐயா வணக்கங்க.
யாரும் முடியலையா?
பாரிஜாத மலர்களை யாரை
ஏய், காணவில்லையே. நீர் ஊட்டுவது யார்?
அந்த ஊர்வசி ஓடாத
அவளை தானே சந்திக்கணும்.
கோடை காலத்தின் நிலவே நிலவே கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தின் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டி ஏறத
அருகில் அருகில் நான் வரவா,
அருகில் வந்தது உறவில் நின்றது உறவை தந்தது.
முதலிரவு
இருவர் காலமோ ஒருவர் வாழ்ந்து இரவில் வந்தது காலம்.
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மன்னம் கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன.
ஓ, நாம் பிறந்து கொண்டிருக்கிறோம், அவள் பறந்து சென்று கொண்டிருக்கிறார்.
பாத்தியா மெட்ராஸ் கடிக்கிறாங்க, விடக்கூடாது, ஓடாத.
விடலாமா அவளை? புறப்படு புறப்படு, ஓடி வா.
தெற்கே சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம். தெற்கே சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம். தேயில் ஊறிய மொழியே கதவு அருகில் அருகில் பூமலரும் அருகில் வந்தது உறவில் நின்றது உறவை தந்தது முதலிரவு. இறைவர் காலமோ ஒருவர் வாழ்ந்து
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன்
இப்போது நீராடி விட்டோம். இந்த மாலை அணிந்து கொள்ளலாம்.
பட்டுன்னு கை வச்சியா
இவள் மீது அதிகமாக ஆசை எனக்கு.
ஊர்ல வச்சு ஊரு வச்சு நீண்ட நாட்களாக உன் மீது ஆசை. பாரிஜாத மலர்களை விட்டுவிடு, மலர் போல இருக்கும் உன்னை
மலர் போல் இருக்க உன் முகத்தை எனக்கு காட்டு.
முடியாது, முடியாது, முடியாது.
கொடுக்க என் ஆணு மத்த அவளுக்கு.
உம்மால தூக்கி போட்டு நக்கி போடுவோம் அம்மாவோட.
ஏய், தினந்தோறும் இந்த நாட்டியத்தை பார்த்து ரசிக்கக்கூடியவன்
நீங்க தாங்க.
நான் தானே
எனக்கே முத்தமலையா? ஏய், அடிச்ச உன்னை
விடுவதில்லை.
அட பாவி,
ஓடி ஒளித்தால தேடிய கொள்வனே, ஓடி ஒளித்தால தேடிய கொள்வனே. அடி பாரடி உந்தனை இன்றோடு கொள்கிறேன்.
என்பதையா?
கொல்லாமல் உந்தனை விட போல்.
அட பாவி, பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து தனியாக தாவிப்பதினே மங்கை தேடி விடுவதினே.
போடாத போடாத போடாத.
போடாத, போடாத.
பெண்ணாக பிறந்து
லல்லல லல்லல லல்லல்லா.
புவி மீது தனியாக தாவிப்பதினே.
எப்படியா பையன் போடுற?
என்று கிடப்பதென்ன?
ஏய்,
ஏறாத மலை மீது ஏறி வந்து என்னை காண்பதற்கா சுவாமி? ஏறாத மலை மீது ஏறி வந்து என்னை காண்பதற்கா? எழுதாத கடிதங்கள் எழுதி உன்னை ரசிப்பதற்கா?
என்ன சொல்லிக்கிறாங்க?
அன்று உனக்காக எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் என்று சுகம் பிறக்கும். உன்னை நினைத்தேன், நெஞ்சில் துடித்தேன்.
போடா.
விதி மாறி
ஆ!
பூந்தேனில் உன்னை வந்து பூஜை செய்தேன் அன்பே உனக்காக.
யாருக்காக?
பூந்தேனில் உன்னை வந்து பூஜை செய்தேன் அன்பே உனக்காக. பூ போல என் வாசனை துடித்தது இங்கு தனியாக. அன்று உனக்காக நானும் எனக்காக நீ வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும். உன்னை நினைத்தேன் நெஞ்சில் பதித்தேன்.
ஏய், என்னடி கத்துற? முடியுமா முடியாதா? எனக்கு கிடைக்காத மரம் இந்த உலகத்தில் யாருக்கு
ஐயோ
என்ன?
மழையில ஜாலியா இருக்குடா.
ஏய், வராத, வராத.
சுவாமி,
ஏய்,
ஆபத்து சுவாமி, சுவாமி ஆபத்து சுவாமி.
ஊர்வசி,
சாமி, உடைய மகன்
பதற்றம் வேண்டாம், பதற்றம் வேண்டாம். ஏன் அவசரப்படுற? நீர் ஊற்ற சென்ற இடத்தில் என்ன நடந்தது?
சுவாமி,
என் மகன் உன்னை கற்பனை தெரிந்து விட்டாரா?
ஆமாம் சுவாமி.
எங்க வராத? ஏய், வராத, வராத.
உங்க அம்மால பாடு போல மாட்டிக்கணும். இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், நாங்க செய்யவே இல்லை சார். சும்மா கூட செக் பண்ணி பாருங்க சார். முன்னாடி தான் சார் விளையாடுறோம்.
அதுவா எனக்கு வேலை இல்லை, எனக்கு அந்த வேலை தானே.
இல்லைங்க, சத்தியமா நாங்க அவர் என்ன சொன்னாரு?
ஏய், உனக்கு என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
நான் இட்ட வேலையே சரி வர அவங்க ரெண்டு பேரும் செய்யறாங்களா பாடுறான்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் செய்து நான் பாக்குறேன்.
இல்ல, அதான் செய்யல சார். இல்ல, செய்யல சார்.
வேடிக்கை பார்க்கலாமா?
இல்ல, செய்யல சார்.
என்ன பயிருக்கு யாரா வேடி போடுறேன்?
செய்யாத முன்னா தான் சார் உள்ள
பயிருக்கு ஏன் வேடி போடுறாங்க?
பாதுகாப்புங்க சார்.
பாதுகாப்புக்கு பாதுகாப்பு சட்டை இவனே பயிரை வைத்தா உலகம் என்ன சொல்ல?
சைலண்ட்.
தாய் ஆனா எனக்கு உனக்கு இப்படி செய்த பெரும் உனக்கு என்ன
ஐயோ, ஐயோ,
ஐயா,
ஏய்,
முடியாது.
ரெண்டு போய் வந்துடுவாங்க, ஒரு வாரம் 3 ஆயிரம்
வாயா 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 வாயா.
மண்ணு. அடுத்த வாட்டி நல்ல பிராண்டா வாங்கி.
நீ செய்த தவறுக்காக நீ என்னுடைய வளர்ப்பு மகனும் அல்ல, நான் உனக்கு தந்தையும் அல்ல.
அப்பா அப்படி சொல்லாதே இருப்பா.
இந்த தேவலோகத்தில் இருக்க தகுதியற்றவன்.
வேண்டாம் பாப்பா, வேண்டாம் பாப்பா சொல்லாதீங்க.
இந்த தேவலோகத்தை விடுத்து பூலோகத்திலே ஒரு ஆணுடைய பெண்ணுடைய வயிற்றிலே மகனாக பிறந்து பல இன்ப துன்பங்களை அனுபவித்து மீண்டும் தேவலோகம் முடித்தேன்.
எடுத்து மகனாக பிறந்து அப்பா
ஐயா போதும், நிறுத்துங்கள் ஐயா. நீங்கள் பெற்ற மகளாக இருந்தால் உன் மகனுக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருப்பீர்களா?
யாராக இருந்தாலும் தண்டனை ஒன்றை செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பட்டார்.
தவறு செய்தது யார் தெரியுமா?
யார் அவள்?
அந்த ஊர்வசிதான்.
அவள் ஊர்வசி ஆயிரம் தவறு செய்திருந்தால் யாரிடத்தில் உரைக்க வேண்டும், என்னிடம் சொல்லிருக்க வேண்டும். அதை விடுத்து அவளுடைய கற்புக்கு பங்கத்தை விளைவிக்க இருக்கிறாயா?
இல்ல ஐயா, பாரிஜாத மலர்கள் எங்கே என்று தான் கேட்டோம். அதான் காட்டி அவுத்து போட்டு சொல்லியாராவா? சத்தியமா நாங்க ஒண்ணும் பண்ணல ஐயா.
ஏண்டா ஒரு பொம்பளை அவுத்து போட்டு கூட ஓடியாருவாளா?
துணி இல்லாத ஏய் சொல்ல மாட்டேன்.
அவள் மேலாடி அவன் தான் எடுத்தாலுமே நீ என்ன மிரட்டுறவளை?
இல்ல இல்ல, முள்ளுல மாட்டிக்கிச்சு.
தாய் உருவத்தை இவன் சொல்வது அத்தனை உண்மையா?
சுவாமி. இல்லை சுவாமி.
ஏய் உன்னை நவுத்துருவேன்.
எதற்காக உன் அனுப்பினாய்? எதற்காக நீ மத்திய உலக அனுப்பின?
சுவாமி, மலர்களுக்கு நீ விட்டு சொல்லி அனுப்பினோம் சுவாமி.
மலர்களுக்கா செடிகளுக்கா நீர் ஊற்ற வேண்டிய பாரிஜாத மலரை என்ன செய்தாய்?
ஐயா ஐயா ஐயா,
நமக்கு சொந்தமான பாரிஜாத மலர் எங்கே?
அந்த உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதுவரையிலும் நாட்டியத்தில் பேர் போனவள் ஊர்வசி. இதுவரையிலும் இல்லாமல் அவள் கழுத்திலே பார்த்தாயா மரகத மாலை.
இந்த மரகத மாலை ஏது உனக்கு?
சுவாமி
மரகத மாலை ஏந்திரியே அடி முன் கூத்தல பிடித்திருக்க கொப்பை தனியில் அழகி குளித்த ஒன்று போதும்.
சுவாமி
எந்திரி எந்திரியா ஏமாற்ற முடியாது,
வேண்டாம் சுவாமி.
எந்திரி எந்திரியா ஏமாற்ற முடியாது. எப்படிப்பட்ட கொழுப்பு எப்படி வந்தது உனக்கு?
சுவாமி
மரகத மாலை ஏது உனக்கு?
அந்த உண்மையை நான் சொல்கிறேன் ஐயா.
சொல்லு.
மத்திய லோகம் சென்ற இவள் பூலோகத்துக்கு சென்றார்.
இவள் சென்று
வாழந்து கிடந்த அம்மன் ஆலயத்தை சுத்தம் செய்து நமக்கு உரிய பாரிஜாத மலர்களை ஆரமாக தொடுத்து அம்மனுக்கு மாலையாக சூட்டினார்.
மலர்களை தொடுத்து மாலையாக சூட்டியதனால்
மனமகிழ்ந்த அம்மன் அந்த மரகத மாலையை இவளுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார்.
பரிசா கொடுத்திருக்கிறாரா?
அம்மனுக்கு சுற்றி இருக்கலாம். உங்கள் அனுமதியின்றி பாரிஜாத மலரை பறித்தது தவறுதானே?
தவறுதான். அவன் செய்த தவறுக்காக இந்த தேவலோகத்தை விட்டு பூலோகம் சென்று மானிட பெண்ணின் வயிற்றிலே மகளாக பிறந்து பல இன்ப துன்பங்களை அனுபவிக்க வேண்டும்.
அதற்கா அம்மால
ஏய் ஊர்வசி, நீ பூலோகத்திலே சென்று ஒரு மானிட பெண்ணியின் மகளாக பிறந்து வளர்கின்ற நேரத்தில் இந்த மரகத மாலை உன் கழுத்தில் இருக்க வரை நீ அங்கு உயிரோடு இருப்பாய்.
சுவாமி,
இந்த மலர் மாலை உன் கழுத்தை விட்டு அகன்றால் உன் உயிர் உன் உடலை விட்டு பிரிய வேண்டும்.
சுவாமி, ஐயோ அப்பா.
உனக்கே சாபம். தாய் மாதவி,
எப்பா இருங்க, இன்னும் ஒரு 150 ராத்திரி இருக்குது.
தாய், இவர்கள் செய்த தவறுக்கு காரணமே நீதாண்டா.
எதனா சாபம் கம்ப கொடுத்துட போறேன். இது எப்பா எப்பா சாமி, ஐயோ
காவலாக சென்ற நீ அவர்களுக்கு மாமா வேலையா நான் பார்த்துக்கிறேனே மாமா பையா.
வானா வேலாயுதம் வேலாயுதம் வானா கோவப்படாத வேலை.
தாய், எத்தனை நாளா இந்த மாமா வேலை பார்த்தாய்?
ஐயோ உன் இதுக்கு தான்.
இனி இந்த தேவலோகத்தில் உனக்கு இடம் கிடையாது.
ஐயோ ஐயோ எப்பா எப்பா ஐயா
தாய், இந்த தேவலோகத்தை விடுத்து உலகம் சென்று நீ அவர்களோட இன்ப துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். உனக்கே சாபம்.
ஆ இறைவா, ஆத்துக்கு பக்கம்.